அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் பாங்கு கூறினால் நம்ம என்ன அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். முதல்ல நம்ம பாங்கு மற்றும் இக்காமத் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பாங்கு அப்படிங்கிறது தொழுகைக்காக மக்களை அழைக்கக்கூடிய ஒரு சில வசனங்களை தான் நம்ம பாங்கு அப்படின்னு சொல்கிறோம். இக்காமத் அப்படின்னா கடமையான, அதாவது ஃபர்லான தொழுகைகளை துவங்குவதற்கு முன்பு கூறப்படும் குறிப்பிட்ட சில வசனங்களை தான் இக்காமத் அப்படின்னு சொல்கிறோம். பாங்கு மற்றும் இக்காமத் தொடர்பான ஒரு ஹதீஸ், தொழுகை நேரம் வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும், உங்களில் பெரியவர் தொழ வைக்கட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி மற்றும் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, கடமையான தொழுகைகளை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில பாங்கும் இக்காமத்தும் மிகவும் அவசியமாகும். எவ்வாறு பாங்கும் இக்காமத்தும் அவசியமாக இருக்குதோ அதே மாதிரி பாங்கிற்கு பதில் சொல்வதும் ஒவ்வொரு முஃமின்கள் மீதும் கடமையானதாக இருக்குது. இப்ப நம்ம எவ்வாறு பாங்கிற்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்க முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப முதலாவது பாங்கிற்கு பதில் கூறுவது. அதுல முதல் வசனம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். இந்த வசனத்தை நம்ம கேட்கும்போது நம்மளும் அவங்க சொல்லி முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு அதையே நம்ம ரிப்பீட் பண்ணணும். இரண்டாவது வசனம் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது நம்மளும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். மூன்றாவது வசனம் அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது நம்மளும் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். நான்காவது வசனம் ஹை அலஸ்ஸலா அப்படின்னு அவங்க கூறும் பொழுது நம்ம லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா அப்படின்னு சொல்லணும். இந்த வசனத்துடைய பொருள்,
அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் நம்மால் பாவங்களில் இருந்து விலகி செல்லவோ நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது அப்படின்றது தான். ஐந்தாவது வசனம் ஹை அலஸ்ஸலா அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது நம்ம லா ஹவுல ஒலா குவத இல்லா பில்லா அப்படின்னு சொல்லணும். ஆறாவது வசனம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே நம்மளும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லணும். ஏழாவது வசனம் அவங்க ல இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது நம்மளும் ல இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். இவ்வாறு மனப்பூர்வமாக சொல்லுங்க. உங்களில் இவ்வாறு கூறுபவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம்.
இரண்டாவது, பாங்கிற்கு பின் சலவாத் ஓதுவது. இவ்வாறு நம்ம பாங்கிற்கு பதில் சொன்னதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத் சொல்லணும். நமக்கு எந்த சலவாத் தெளிவா தெரியுமோ அந்த சலவாத்துக்களை நம்ம ஓதிக்கிறலாம். உதாரணமாக நம்ம தொழுகையில அத்தஹியாத்துல ஓதக்கூடிய சலவாத் அல்லது வேறு எந்த சலவாத் உங்களுக்கு தெரியுமோ அந்த சலவாத்துக்களை நீங்க ஓதிக்கிறலாம். மூன்றாவது, இவ்வாறு சலவாத் கூறினால் நமக்கு ஏற்படும் பயன். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மீது ஒரு தடவை சலவாத் சொல்கிறவருக்கு அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான். சுப்ஹானல்லாஹ். கடைசி மற்றும் நான்காவது பாங்கு துஆ. பாங்கு துஆ ஓதுவது பொதுவாக சஹீஹான ஹதீஸ்களுடைய அடிப்படையில பாங்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓதக்கூடிய துஆன்னு இரண்டு துஆக்கள் இடம்பெற்றிருக்கு. அதுல நமக்கு எது நன்றாக மன்னமாக இருக்குதோ இன்ஷா அல்லாஹ் அந்த துஆவை நம்ம ஓதிக்கொள்ளலாம். அவற்றில் ஒன்று, அல்லாஹும்ம ரொப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி சையிதினா முஹம்மதினில் வசீலத வல் ஃபலீலத வத்தரஜத வரஃபீஅத வஆலியத ஷரீஃபத வபஅஸஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தா உர்சுக்னா ஷஃபாஅத்தஹு வஅௌரித்னா ஹவுலஹு யௌமல் கியாமா இன்னக லா துஹ்லிஃபுல் மீஆத். இந்த பாங்கு துஆ ஓதுவதின் சிறப்பு, பாங்கின் ஓசையை கேட்ட பின் இந்த துஆவை ஓதினால் அவருக்கு மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை அவசியம் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி. இரண்டாம் துஆ, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீது பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாமி தீனன் ஒபி முஹம்மதின் ரசூலா. இந்த துஆ ஓதுவதின் சிறப்பு, பாங்கு கூறிய பின் இந்த துஆவை ஓதினால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம். நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.